கர்த்தருடைய பரிசுத்த நாமத்து ஸ்தோத்திரமை உண்டாகட்டும். இந்த காலை வேளையிலே ஆமோஸ் ஒன்பதாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே நம்முடைய திருச்சபையிலே திருவிருந்து ஆராதனையோடு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய கர்த்தருடைய வார்த்தையானது ஆமோஸ் ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். அந்த நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதிலே பழுதாய் போனவைகளை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறாராம். கர்த்தர் என்ன சொல்லியிருக்கின்றார்? விழுந்து போன தாவீதின் கூடாரமாகிய நம்முடைய வாழ்க்கையை அவர் எடுப்பிக்கப் போகிறார், திறப்புகளை அடைக்கப் போகின்றார், அதிலே பழுதாய் போனதை அவர் சீர்படுத்தப் போகிறார். பூர்வ நாட்களிலே, நீ ரட்சிக்கப்பட்ட நாட்களிலே, மகிமையின் நாட்களிலே, சந்தோஷத்தின் நாட்களிலே இருந்ததை போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை யார் செய்கிறாரா? நீயும் நானும் முடியாது. நம்மை விட்டு பிரிந்து போனவர்கள் முடியாது, நம்மை விட்டு ஓடி போனவர்கள் முடியாது. நீயே ஒருவேளை ஓடி போயிருந்தால் உன்னாலும் முடியாது. ஆனால் இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று வாசிக்கிறோம். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டார், தாங்கிடும் பெலன் தருவார், நாம் தப்பி செல்ல வழி செய்வார். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, என் இயேசு கைவிட மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். இதை குறித்து இன்னும் ஆழமாக அறிய விழுந்து போன தாவீதின் கூடாரம், தாவீதின் கூடாரத்தை திரும்ப எடுப்பித்து, தாவீதின் கூடார திறப்புகளை அடைத்து, தாவீதின் கூடாரத்தினுடைய பழுதானவைகளை சீர்படுத்தி, தாவீதின் கூடாரத்தை பூர்வ நாட்களிலே இருப்பது போல அவர் ஸ்தாபிக்கிற கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படியாய் We will come to the church today. I will raise up again the fallen tabernacle of David. I will restoring the fallen tabernacle. I will closing the breaches, repair, ruins the tabernacle. I will repairing the ruins, the fallen tabernacle. I will establish the fallen tabernacle as in the days of old. He is going to restore our life. He will come and join our morning worship, come in service. We'll meet together. God bless you all. Amen.